நெல்லை கிராமசபா கூட்டத்தில் வெளிநாடு வாழ் தமிழர்களுக்கான தீர்மானம் நிறைவேற்றம். நெல்லை தாழையூத்தில் தமிழ்நாடு அரசு அறிவித்த கிராமசபா கூட்டம் 11.10.2025 சனிக்கிழமை காலை 10 மணியளவில் பஞ்சாயத்து தலைவர் ஷேக் செவத்த அவர்கள் தலைமையில் நடந்தது. காணொளி மூலம் உரை நிகழ்த்திய தமிழ்நாடு முதல்வர் சிறப்புரைக்கு பிறகு மனுக்கள் பெறப்பட்டு பல தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதில் முக்கிய அம்சமாக தாயகத்திலிருந்து வெளிநாட்டிற்கு செல்லும் இந்தியர்கள் குறிப்பாக தமிழர்கள் வளைகுடா நாடுகளுக்கும் செல்கின்றனர். அப்படிப்பட்ட சூழலில் காதிம் விசா மற்றும் சுன் விசா என இரு விசாக்களில்தான் மக்கள் பணிகளுக்கு செல்கின்றனர். இதில் காதிம் விசாவில் உள்ளவர்களுக்கு இந்திய தூதரகங்கள் தனி கவனம் செலுத்தி அதிகாரிகள் குழு மூலம் பாதிக்கப்பட்டு வரும் மக்களுக்காக முதலாளியிடமோ அல்லது ஏஜென்ட்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தியோ அல்லது நீதிமன்றத்தின் மூலமோ நேரடியாக சென்று நீதி கிடைத்திட உதவி செய்து வருகின்றனர். அதே நேரத்தில் சுன் விசாவில் உள்ள மக்களுக்கு ஏற்படும் பாதிப்புகளுக்கு இந்திய தூதரகம் எவ்வித உதவியும் செய்வதில்லை. ஒரு சில நிகழ்வுகள் தவிர பேச்சுவார்த்தைகள் கூட நடத்துவது இல்லை. இந்திய தூதரகத்திற்கு பாதிக்கப்பட்ட நபர்கள் உதவிட கோரிக்கை வைக்கும் போது இந்திய தூதரகம் 95% தலையிடுவதில்லை. நீதிமன்றம் செல்லுங்கள் என சொல்லிவிடுகின்றனர். கம்பெனியில் பணிபுரியும் பாதிக்கப்பட்ட நபர்கள் நேரடியாக நீதிமன்றம் சென்று வழக்கை பறிந்து தீர்வு காண வேண்டிய துர்பாக்கிய நிலையில் கை சேதப்பட்டு நிற்கின்றனர் அல்லது சிறைக்கு செல்லும் அவலம் நேர்கிறது. வளைகுடா நாடுகளில் அரபு மொழியில்தான் அனைத்தும் நடக்கும். இதனால் நம் மக்கள் பெரிதும் பாதிப்புக்கு உள்ளாகிறார்கள். பல்வேறு சிக்கல்கள் இந்தியர்களுக்கு ஏற்படுகிறது. பொய் வழக்குகளால் சிக்க வைக்கப்பட்டு சிறைக்கு செல்லும் அவலமும் நேர்கிறது. இதனால் மனநிலை பாதிக்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, தற்கொலை முயற்சிக்கும் சென்றுள்ளனர், தற்கொலையும் செய்துள்ளனர் என்பதால் இவர்களின் வேதனை அறிந்து சுன் விசாவில் உள்ளவர்களுக்கும் வெளிநாடுகளில் உள்ள இந்திய தூதரகங்களில் அதிக அதிகாரிகளை நியமித்து நேரடியாக தலையிட செய்திட வேண்டும். உண்மையாக பாதிக்கப்பட்டு வரும் மக்களிடம் மனுவை பெற்று பேச்சுவார்த்தை மூலமோ நீதிமன்றத்தின் மூலமோ வழக்காடி காதிம் விசாவில் பாதிக்கப்பட்டு வருபவர்களுக்கு உதவுவதை போன்று நீதி பெற்றுத்தர மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுத்திட வேண்டும் எனவும், இதன் மூலம் இந்தியர்கள் குறிப்பாக தமிழர்கள் நிம்மதியுடன் வெளிநாடுகளில் பணிபுரிந்திட முடியும் என வழக்கறிஞராக படித்துள்ள மாணவி ஆயிஷா அவர்களால் நெல்லை தாழையூத்து பஞ்சாயத்து கிராம சபா கூட்டத்தில் மத்திய மாநில அரசின் கவனம் ஈர்க்கும் விதத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. மத்திய மாநில அரசுகள் தனி கவனம் செலுத்துமா? பொறுத்திருந்து பார்க்கலாம்.
அந்த கோரிக்கையை வந்து தமிழ்நாடு அரசு கவனத்துக்கு வந்து எடுத்து தமிழ்நாடு அரசு வந்து இதை வந்து மத்திய அரசுக்கு வந்து இதை வந்து பரிந்துரை பண்ணி அவங்களே வந்து முழுமையான ஒரு சப்போர்ட் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த கோரிக்கையை வந்து நான் வைக்கிறேன்.
உலகத்தமிழர் செய்திகளுக்காக ராபியா கான்.